14 வகையான பூஞ்சை நோய்கள் இருக்குங்க. நோய்கள் இருக்குது.
14 வகையான பூஞ்சை நோய்கள் இருக்குது. அந்த நோய் தான் பாருங்கள், இது மாதிரி இருக்குது, இப்படி வரும், இப்படி இருக்குது, இது பாருங்கள், இப்படியெல்லாம் இருக்குது. அதனால் அந்த பூஞ்சை நோய்களை எப்படி சரி பண்ணலாம், இயற்கை முறையில் அதிக செலவில்லாமல் எப்படி நாம் அதிக செலவில்லாமல் இயற்கை முறையில் அந்த பூஞ்சை நோய்களை எப்படி சரி பண்ணலான்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 7708239242. இவ்வளோதாங்க. மேற்கொண்டு விவரம்னா ஃபோன் பண்ணுங்கள். நன்றி. பாருங்கள், இது மாதிரி நல்ல தெளிவாக.